இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் முரல் மீன் வச்சு தாங்க இந்த குழம்பு செஞ்சுருக்கிறேன். நீங்கள் எல்லா வகையான மீனை வச்சும் இதே குழம்பு இந்த வறுவல் செஞ்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற குழம்பு வறுவல் ரெண்டுக்குமே சேர்த்து ரெண்டு மீன் வாங்கியிருக்கிறேன். எனக்கு தலைப்பகுதி இன்றைக்கி கிடைக்கலங்க, வெறும் இந்த மாதிரி ரெண்டு மீன் நறுக்கி மட்டும் கிடச்சிது. கிட்டத்தட்ட கழுவுனதுக்கப்புறமா ரெண்டு கிலோ இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் ஒரே மாதிரி இருக்க பீசஸாக தனியாக எடுத்து வறுவலுக்கும் வால் பகுதி தலைப்பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் குழம்புக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு எட்நூறு கிராம் அளவுக்கு குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கிறேங்க, மிச்சத்தை வறுவலுக்கு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த எட்நூறு கிராம் அளவுக்கு உள்ள மீனுக்கு குழம்புக்கு என்னென்ன மசாலா சாமான்கள் சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து புளி மசாலா கரைச்சிக்க போகிறோம். புளியோட அளவுன்னு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய எலும்புச்சம்பளம் அளவுக்கு புளியை கரைச்சிட்டு தண்ணியை சேர்த்துக்கிறேன். புளியை பொறுத்த வரைக்கும் பழைய புளியாக இருந்துச்சு அப்படின்னா குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். இந்த புளி தண்ணி மிச்ச தண்ணி ரெண்டுமே சேர்த்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே குழம்பு தூள் சேர்த்துக்க போகிறேன். குழம்பு தூள் வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்கினது, எதுவானாலும் சேர்த்துக்கலாம். குழம்பு தூளோட அளவுன்னு பார்த்திங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இன்றைக்கி செய்ய போகிற குழம்பு நீங்கள் ஏழுலேருந்து எட்டு பேர் தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். இப்போ இதிலே வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. குழம்பு தூள் ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். ரெசிபி லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கரைச்சதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி கொஞ்சம் குழ குழப்பாக தான் இருக்கணும், அப்போ தான் சரியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதுக்கு ஒரு சில சாமான்கள் இடித்து நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்காக இடிக்கல்லில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஒன்றும் பாதியமாக இடிச்சுக்கோங்க. உரல் இல்லாத பட்சத்தில் மிக்சியில் லைட்டாக கொர கொரன்னு பொடிச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் இடித்ததுக்கு அப்புறமா இதில் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். சின்ன வெங்காயம் போடுறப்ப தான் இந்த குழம்புக்கு ருசியாக இருக்கும். இதையும் ஒன்றும் பாதியமாக தட்டிக்கலாம். ரொம்ப நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இடித்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடுவோம்.
குழம்பு செய்கிறதுக்கு ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செய்கிறப்ப தான் இந்த குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்திங்கன்னா கறி வடகம், தாளிப்பு வடகம், வெங்காய வடகம் சொல்லுவாங்க. அது வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது இல்லாத பட்சத்தில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் மட்டும் போட்டு நல்லா செவக்க விடுங்க. இப்போ இதையெல்லாம் நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் தாராளமாகவே கருவேப்பிலை இலைகளை கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இடித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் விழுதை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை இந்த எண்ணெயிலே நல்லா செவந்து வர அளவுக்கு மிதமான தீயில வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பத்து பல்லு பூண்டை பொடுசாக நறுக்கி சேர்த்து அதையும் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வெங்காயம் பூண்டு ரெண்டுமே நல்லா செவந்து வதங்கணும். அப்போ தான் சுவை நல்லாயிருக்கும். இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்பயே இதில் கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்து போட்டு வதக்குனீங்க அப்படின்னா இந்த எண்ணெய் பிரிஞ்சு குழம்புல வரப்ப சவப்பாக வருது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். கொஞ்சம் பொறுமையாகவே வதக்கிக்கோங்க, அதிக தீயில வதக்க வேண்டாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும், சின்னதாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்து அந்த கெட்டி பகுதியை எடுத்துட்டு கையாலேயே நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்குறப்ப குழம்போட அந்த கன்சிஸ்டன்சி நல்லா கிடைக்கும். விழுதா சேர்க்குறத விட கையில் கரைச்சி சேர்த்திங்கன்னா சுவை நல்லாயிருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி தொக்கு மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா கரைச்சி வச்சிருக்கிற அந்த புளி கரைசல் அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த டைம் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஏதாவது குறவாக இருந்தால் இந்த டைம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கரைச்சதுக்கப்புறம் கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு குழ குழப்பாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ அது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இது கொதிக்க போகிறப்பயே நான் வந்து மாங்காயை சேர்த்துக்க போகிறேன். மாங்காய் போடுறப்ப மீன் குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சில பேர் மாங்காயை கடைசியாக சேர்ப்பாங்க. இப்போ நான் வாங்கின மாங்காயில் அந்த தோல் தடிமனாக இருக்கிறதுனால வேகிறதுக்கு நேரம் ஆகும். அதனால் இப்பயே போட்டு வேக வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷமாக குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. குழம்பு கொதித்து ஒரு மாங்காயும் ஒரு கால்வாசி நல்லா வெந்துருச்சு. நான் இன்றைக்கி செய்ய போகிற குழம்புக்கு தேங்காய் பால் ஊற்றி செய்ய போகிறேன். தேங்காய் பால் ஊற்றாமலும் இந்த குழம்பு செய்யலாம். பட் இது ஊற்றுறதுனால குழம்பு கெட்டெல்லாம் போகாதுங்க, ரொம்ப நல்ல சுவை கூடுதலாக இருக்கும். இதுக்கு ட்ரை பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஒரு முக்கால் கப்பு கெட்டியான தேங்காய் பால் சேர்த்துருக்குறேன். இப்போ அதை சேர்த்து நல்லா கலந்துட்டு கொதிச்சு வரட்டுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேன். குழம்பு கொதிச்சு எண்ணெயும் பிரிய ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. போட்டிருக்கிற மாங்காயும் நல்லா முக்கால்வாசி வெந்து வந்துருச்சு.
நான் சொன்ன அளவு தண்ணியெலாம் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் குழம்போட கன்சிஸ்டன்சி. இப்போ இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம மீன் சேர்க்க போகிறோம். மீன் சேர்க்க போகிறதுக்கு முன்னாடி இதில் பச்சை மிளகாய் மூணு பச்சை மிளகாயை முழுசாக அப்படி லைட்டாக கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. இது குழம்போட வெந்து வரப்போ அந்த மிளகாயை கூட நீங்கள் சாப்பிட்லாம் கடைசியாக, அந்தளவுக்கு ருசியாக இருக்கும் அது வெந்ததுக்கப்புறமா. இதுலேயே நம்ம வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கிற மீனையும் சேர்த்துக்கலாம். மீன் போடுறப்ப அடுப்பு தீயை கொஞ்சம் குறவாக வச்சுக்கோங்க, அதிக தீயில வைக்க வேண்டாம். பொதுவாக மீனை பொறுத்த வரைக்கும் அஞ்சு நிமிஷத்தில் வெந்துரும்பாங்க. பட் இந்த பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே அடுத்து ஒரு அஞ்சாறு நிமிஷம் வேக வைக்க போகிறேங்க. மீன் போட்டு ரொம்ப வந்து கிளறி விட வேண்டாம். லைட்டாக அந்த குழம்புக்குள்ளே மூழ்கி இருக்கிற மாதிரி அமுத்தி விடுங்க. அப்படி இல்லைன்னா அந்த சட்டியை லைட்டாக உலுக்கி விட்டீங்க அப்படின்னா எல்லா மீனும் குழம்புக்குள்ளே போயிடும். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் மூ மூடி வச்சு அடுத்த ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்க வைக்க போகிறேன். பத்து பஞ்சு நிமிஷம்லாம் வேக விடாதுங்க, மீன் கட்டாயமாக கரைஞ்சி போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ஆறு ஏழு நிமிஷம் மீன் குழம்பை வேக வச்சுருந்தேன். நல்லா வெந்துருச்சுங்க. போட்டிருக்க எண்ணெயெல்லாம் கசிய ஆரம்பிச்சிருச்சு. மீனும் நமக்கு வெந்து வந்திருக்கும். லைட்டாக வந்து பெரட்டி விடுங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கனாலும் மீன் வந்து கரைஞ்சி அப்படியே மீன் முள் எல்லாம் தனித்தனியாக வர ஆரம்பிச்சிடும். இந்த டைம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு கடைசியாக ஒரு தாளிப்பை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு ஆறுலேருந்து எட்டு சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் போட்டு இந்த வெங்காயம் நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காயம் நல்லா செவந்துருச்சு பார்த்தீங்களா, முருகல் ஆகிற ஸ்டேஜ். இந்த டைம் நம்ம வந்து இந்த தாளிப்பை எடுத்து நம்ம இறக்கி வச்சுருக்கிற அந்த குழம்புல சேர்த்துடலாம். இந்த கடைசி தாளிப்பு இந்த குழம்புக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். கட்டாயமாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்யாதவங்களாக இருந்தீங்கன்னா. இதுக்கு மேலே நீங்கள் கொதிக்க வைக்க வேண்டாங்க. கலந்து வச்சுட்டு இந்த குழம்ப உடனே சாப்பிட்றத விட இதை ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து இந்த குழம்ப நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். அந்த குழம்புல அந்த மீனோட சுவை இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மீன் குழம்பை எடுத்து வச்சுட்டு மீன் வறுவலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். மீன் வறுவலுக்கு மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு இணுக்கு கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே இதில் தனி மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் அளவை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டே கால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம்.
அடுத்ததாக ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு அதிகமாக போட வேண்டாம். இதுலேயே கொஞ்சமாக எலும்புச்சம்பள சாறு, அதாவது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எலும்புச்சம்பள சாறு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு, டேபிள் சால்ட்டுனா ஒரு டீஸ்பூன் போதும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அரைச்சி வச்சுருந்த விழுதை வந்து நம்ம எடுத்து கழுவி வச்சுருக்கிற மீனில் சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்போ ரொம்ப வந்து முருகலாக வராது. இதுலேயே வந்து அரிசி மாவு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே பரட்டிட்டேங்க. குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மசாலா ரெடி பண்ணி இதை ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா குழம்பு ரெடி ஆகுறதுக்கும் இந்த மசாலா ஊறுறதுக்கும் சரியாக இருக்கும். வீடியோ கண்டினியூஷனாக இருக்குங்கிறதுக்காக தான் மசாலாவை இப்போ கடைசியாக தடவுற மாதிரி உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ நான் வந்து குறைஞ்சது ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமா தாங்க ஃப்ரை பண்ண போகிறேன். இதை நீங்கள் இந்த மாதிரி சட்டியில் டீப் ஃப்ரையாகவும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து தோசைக்கல்லில் டவா ஃப்ரையாகவும் பண்ணிக்கலாம். உங்களோட விருப்பம்தான். எதுவாக இருந்தாலும் மீனை வந்து பொறுமையாக நிதானமான தீயில அடிக்கடி பரட்டி விடாமல் பொறுமையாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டீப் ஃப்ரை பண்ணுறப்ப குட்டீஸுங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. மசாலாலாம் உதிரவே உதிராது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட சூப்பரான மீன் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மீன் குழம்பு மீன் வறுவலை இப்போ கட்டாயமாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.